நிலம் அல்லது வீடு வாங்கி பதிவு செய்யும் பொழுது பட்டா சிட்டா அப்படின்ற வார்த்தைகளை நாம அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். பட்டா சிட்டா போன்ற விஷயங்கள் எல்லாம் சாதாரண விஷயம்தான். ஆனா நிறைய பேருக்கு அது குறித்த சந்தேகம் இப்பவும் இருந்துட்டு தான் இருக்கு. பட்டா சிட்டா குறித்த விஷயங்கள்ல அதிக ஏமாற்று வேலைகளும் நடக்கிறதுனால இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு ஆகணும். பட்டா அப்படின்ற சொல் சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்திருக்கு. பட்டா அப்படின்றது ஒரு அசையா சொத்தின் உரிமையாளர் யார் என்பதற்கு வருவாய்த்துறை வழங்கக்கூடிய ஒரு ஆவணம். பட்டாவில் கூட்டு பட்டா, தனி பட்டா அப்படின்னு ரெண்டு வகைகள் இருக்கு. என்கிட்ட இருந்து ஒருத்தர் நிலம் வாங்கினா அவருக்கு அளிக்கப்படும் பட்டா தனி பட்டா. நிலத்திற்கான சர்வே எண் உங்க பேருக்கு மாற்றப்படும். ஒரு நிலத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள் இருந்தா அந்த நிலத்திற்கு கூட்டு பட்டா வழங்கப்படும். உதாரணமா ஒரு பிளாட்ல 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 10 பேரோட பெயர்லையும் பட்டா இருக்கும். அதன் பெயர் கூட்டு பட்டா. நிலம் வாங்கிய 15 நாட்கள்ல பட்டா வழங்கப்படும். ஒரு வருடம் இருக்கும் நிலத்துல ஒரு பகுதியை மட்டும் வாங்கினா அரசு ஊழியர்கள் அளந்து பார்த்து சர்வே எண் உட்பிரிவு வகுத்து பட்டா வழங்க வேண்டும். சர்வே எண் அப்படின்றது நமக்கு ஆதார் கார்டு இருக்கிற மாதிரி நிலத்துக்கான அடையாள எண். சர்வே எண் 144 அப்படின்றது நிலத்தை பிரிக்கும் பொழுது ஒருத்தருக்கு 144A என்ற உட்பிரிவை பிரித்து வழங்குவாங்க. சர்வே என்ன புல எண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததா சிட்டா. சிட்டா அப்படின்றது பட்டாவில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களுடன் சேர்த்து கூடுதல் தகவல்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு நிலம் அமைந்திருக்கும் மாவட்டம், வட்டம், கிராமம், பட்டா வகை, உரிமையாளர், நிலம் நஞ்சையா புஞ்சையா, பயன்பாட்டில் இருக்கா, தீர்வு விவரங்கள் என அனைத்தும் சிட்டாவில் இருக்கும். பட்டா நிலத்துக்கான உரிமை ஆவணம், சிட்டா நிலம் குறித்த விவரங்களின் தொகுப்பு. உங்களது நிலம் குறித்த பட்டா சிட்டா விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா eservices.tn.gov.in என்ற வெப்சைட்ல போயிட்டு தெரிஞ்சுக்கலாம்.